எல்லாருக்கும் வணக்கம். Thangam mami samayal சேனல்ல இருந்து இன்னைக்கு ஆடி பண்டிகைக்கு ஒரு ரெசிபி, தேங்காய் பால் aadi paal கொடுக்கறதுங்கிறது வழக்கம். அந்த காலத்துல ஆனி முடிஞ்சு ஆடி மாசப்பிறப்பன்னைக்கு பொண்ணு மாப்பிள்ளையெல்லாம் அழைச்சு சம்மந்திகளையும் அழைச்சு விருந்து வச்சு இந்த aadi paal காய்ச்சி வெள்ளி டம்ளர்ல அவளுக்கு சக்திக்கு தகுந்தது புடவை, வேஷ்டி, பட்டணங்கள், மோதிரம், இது மாதிரி எல்லாமே அந்த காலத்துல பண்ணுவா. இப்பவும் எல்லாருமே ஆடி கழட்டு எல்லாருமே பண்றா. இப்ப இந்த புதுசா கல்யாணம் ஆகி சின்ன குழந்தையில வரும்போது அவளுக்கு வந்து அந்த அம்மாக்களுக்கு வந்து இது எப்படி பண்றது, இந்த ஆடி பால்லாம் என்ன, இது வெறும் பாலா தேங்காய் பாலா எப்படின்னு எல்லாரும் கேட்கறா. அதனால இன்னைக்கு வந்து இந்த aadi paal எப்படி நம்ம காய்ச்சறதுங்கிறத சொல்ல போறோம். பொதுவாகவே ஆடி மாசம் பிறந்தாலே பண்டிகைகள் எல்லாமே நமக்கு நிறைய வரிசையா வர ஆரம்பிச்சிடும். ஆடி மாச பிறப்பு, அடுத்தது ஆடி வெள்ளிக்கிழமை, ஆடி பூரம், இது மாதிரி எல்லா பண்டிகையும் ஆடி 18 வந்துடும். உத்தராயணம் தட்சிணாயனம் உங்களுக்கு தையில இருந்து ஆடி வரையிலும் உத்தராயணம் வரும். ஆடியிலேருந்து மார்கழி வரையிலும் தட்சிணாயன புண்ணிய காலம்னு வரும். அந்த மாதிரி ரிதுக்கள் மாறி நம்ம பெரியவாள்லாம் பஞ்சாங்கத்துல வகுத்து கொடுத்துருக்க. இந்த ஆடி ரொம்ப விசேஷம் நமக்கு. ஆடி செவ்வாய்க்கிழமை கன்னியா குழந்தைகள்லாம் அழைச்சு நலங்கு மஞ்சளிட்டு அவளுக்கு துணி வாங்கி கொடுத்து பூ வச்சு அவளுக்கு சாப்பிட எல்லாம் கொடுத்து அது ஒரு விசேஷமா ஆடி மாசத்துல பண்றது நமக்கு பழக்கம். ஆடி மாசம் விவசாயிகளுக்கும் உகந்த மாசம். நமக்கு ஒரு சொல்ல வடை இருக்கு, ஆடி பட்டம் தேடி விதைன்னு. அந்த ஆடி மூலையில வந்து அந்த நேரம் வந்து விதைகள் வந்து எல்லாரும் போடுவா, செடி குழி போடுறவா போடுவா, வீட்லயே செடியெல்லாம் வைக்கிறவா, விதை போடுறவா, காய்கறி போடுறவா எல்லாருமே பண்ணுவா. விவசாயிகளுக்கு அது வந்து அந்த ஆடி மாசம் ரொம்ப உகந்த மாசம். அதே மாதிரி ஆடி 18 எப்படியோ புதுசா கல்யாணம் ஆனவா காவேரி கரையில போய் அவ எல்லாரும் தாலி சரடு மாட்டின்னு பிள்ளையார் பிடித்து வச்சு பூஜை பண்ணி எல்லா கலவை சாதங்களும் எல்லாரும் சாப்பிட்டு கும்மி அடிச்சு அது ஒரு பெரிய ஒரு சந்தோஷமான விழாவாவே அந்த ஆடி 18 எல்லாரும் கொண்டாடுறோம் காவேரி கரைக்கு போய். அதே மாதிரி ஆடி 28ம் அதே மாதிரி வந்து கோயில்ல எல்லாம் அபிஷேகங்கள், சாமிக்கு படைக்கிறது, வீட்டில் எல்லாருமே சாமி பெரியவாளுக்கெல்லாம் படைச்சு சாமி கும்பிடுறது, இதெல்லாம் ஆடி 28க்கு சொந்தம் பந்தம் எல்லாரையும் கூப்பிட்டு எல்லாருமா சேர்ந்து சந்தோஷமா இருக்கிற காலம் இந்த ஆடி மாசம். இன்னைக்கு இந்த aadi paal வந்து ரொம்ப சிம்பிளானதுதான், கஷ்டப்பட வேண்டாம், எல்லாருக்கும் தெரியும். இருந்தாலும் கேட்கறவா இதை தெரிஞ்சுக்கிட்டோங்கிறதுக்காக இன்னைக்கு இதை நான் பண்ணி காமிக்கிறேன். வாங்கிறதுக்கு தேவையான பொருள் என்னன்னு பார்க்கலாம். தேங்காய் வந்து நான் ஒரு கப்பு தேங்காய் துருவி வச்சிருக்கேன். தேங்காய் முத்தின தேங்காய் இருந்தால் கூட இதுக்கு ரொம்ப நல்லா இருக்கும். பல்லு பல்லா கூட நம்ம கீறி வச்சு அரைக்க வச்சுக்கலாம். ஒரு கப்பு தேங்காய்னா 1.5 கப்பு வெல்லம் பால் காய்ச்சி இது ஊத்துறதுக்கு. ஏலக்காய், 2 ஸ்பூன் பச்சரிசி ஊற போட்டு வச்சிருக்கேன். நெய், முந்திரி, திராட்சை, இதுக்கு இவ்வளவுதான் தேவை. இதை தவிர்த்து நமக்கு வேற ஒன்றும் பெரிய பொருள்கள் தேவையில்லை. இது எல்லாமே நம்ம வீட்டில் இருக்கும். ஆடி வெள்ளிக்கிழமை, செவ்வாய்க்கிழமை, ஆடிப்பூரம், அம்பாளுக்கு நம்ம வீட்டில் பண்ணுற பூஜைக்கு எதுக்கு வேணாலும் இதை பண்ணி நம்ம நைவேத்தியத்துக்கு வச்சுக்கலாம், பிரசாதமாக எல்லாருக்கும் கொடுக்கலாம். இன்னைக்கு இதை எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். இப்போ இந்த தேங்காய் வந்து நம்ம அரைக்க போகிறோம். கொஞ்சம் வெது வெதுன்னு இதுக்கு நம்ம தண்ணி ஊற்றினோம்னா அது பால் நல்லா வரும். அதனால இப்போ நான் கொஞ்சமா அதுல வெந்நீர் எடுத்து அதில் ஊத்துறேன். இந்த தண்ணி ரொம்ப கொதிக்க வேண்டாம், வெது வெதுன்னு சூடானா போதும். அதை ஊற்றினா தேங்காய் பால் நம்ம அரைக்கும் போது நல்லா பால் பிரிஞ்சு வரும். அதனால நம்ம இந்த வெந்நீரை வச்சு அதில் ஊத்துறேன். இதில் வெந்நீர் ஊற்றிருக்கேன். அதுக்குள்ளேயும் இந்த வெல்லத்தை கரைய விட்டுட்டு இதை நான் தேங்காயை அரைச்சி பால் எடுக்கிறேன். இதுக்கு கொஞ்சமாக தண்ணி விட்டுருக்கேன். ஒரு கப்பு தேங்காய்க்கு 1.5 கப்பு நான் வெல்லம் எடுத்திருக்கேன். இந்த வெல்லம் கரையட்டும். அதுக்குள்ளேயும் தேங்காய் பால் எடுத்து வடிகட்டிக்கலாம். இப்போ நான் 2 ஸ்பூன் பச்சரிசி ஊற வச்சிருக்கேன். ஏன்னா வெறும் தேங்காய் வந்து பால் வந்து நம்ம வெல்லம் இதை சேரும்போது கொஞ்சம் நீத்து போனாப்புல இருக்கும். அதுக்காக 2 ஸ்பூன் அரிசி பச்சரிசி ஊற வச்சு இந்த தேங்காயோட நான் போட்டு அரைக்க போகிறேன். ஏலக்காயும் அதில் போட்டு அரைச்சிட்டா ரொம்ப வாசனையாக இருக்கும். அதனால ஏலக்காய் பொடி போடலை, ஏலக்காய் 6 ஏலக்காய் வச்சுருக்கேன், அதையும் இதில் போட்டுக்கிறேன். இது எல்லாமே சேர்த்து அரைச்சு நம்ம வடிகட்டிக்கலாம்.
இப்ப நான் ஒரு தடவை அரைச்சிருக்கேன். இதை வடிகட்டிட்டு நான் இன்னொரு தடவை நான் அரைச்சுக்கிறேன். நான் ஒரு தடவை அரைச்சிட்டு வடிகட்டிட்டு இப்ப நான் ரெண்டாம் தடவை கொஞ்சமா தண்ணி ஊற்றி அரைச்சி எடுக்க போறேன். இப்ப இந்த ரெண்டாவது அரைச்ச தேங்காயும் நான் பால் எடுத்துக்கிறேன். இப்ப ரெண்டு தடவை தேங்காயை அரைச்சு நான் வடிகட்டி வச்சிருக்கேன். அதுக்கு மேல நம்ம அரைச்சோம்னா நீத்து போயிடும். இதே நமக்கு கெட்டி பால் நல்லா இதுல கிடச்சிட்டு. இப்ப இந்த வெல்லம் வந்து காய்ச்சின்னு இருக்கேன். இது இன்னும் ஒரு சிட்டை காஞ்ச உடனே நம்ம வெல்லத்தை வடிகட்டிக்கலாம். இப்ப இந்த வெல்லம் நல்லா கரைஞ்சு போச்சு. இது ரொம்ப பாகெல்லாம் காய வேண்டாம், வெல்லம் கரைஞ்சா போறோம். இந்த வெல்லத்தை நான் அந்த தேங்காய் பால்லையே வடிகட்டி வச்சிடுறேன். இப்ப இதெல்லாம் ஒண்ணா எடுத்து இதை ஒரு நிமிஷம் அடுப்புல வச்சு ஒரு கொதி வந்தோடனே இறக்கிறேன். இதுலயே ஏலக்காய் வாசனை, வெல்லம் வாசனை, அந்த தேங்காய் பாலோட வாசனை எல்லாம் நமக்கு அருமையா இருக்கு.
இந்த thengai paal இப்போ சூடாகி கெட்டியாயிடுத்து குடிக்கிற மாதிரி இருக்கு. ரொம்ப தண்ணியெல்லாம் இல்லை. இது எல்லாமே வெண்கல பாத்திரம், கச்சி போகுங்கிற பயம் வேண்டாம் யாருக்கும். அதே மாதிரி thengai paal அடுப்புல வைக்கலாமா, வச்சா உடஞ்சி போயிடுமே திரிஞ்சு போயிடுமேன்னு பயப்பட தேவையில்லை. ஏன்னா தேங்காய் வந்து நம்ம ஏலக்காய் அரிசி எல்லாம் கொடுத்து தான் அரைச்சிருக்கோம். thengai paal வந்து திரிஞ்சு போகாது, நல்லாவே இருக்கும். இது பாருங்க, கொதி வந்துடுது. இப்போ கெட்டி ஆயிடுத்து. நம்ம டம்ளர்ல ஊற்றி கொடுக்குற அளவுக்கு ஆயிடுத்து. இதுக்கு இப்போ கொஞ்சமாக நெய் ஊற்றி முந்திரி வறுத்து நான் போடுறேன். இப்போ இந்த நெய் சூடாகி நல்லா நெய் வாசனை வந்துடுது. இப்போ நான் முந்திரியை போடுறேன். முந்திரி நல்லா சிவந்து வருது. இந்த திராட்சையை கொஞ்சம் போடுறேன். உங்களுக்கு எவ்வளோ முந்திரி திராட்சை வேணுமோ அவ்வளோ போட்டுக்கலாம். இல்லை முந்திரி வேண்டாம்னாலும் வெறும் தேங்காய் பாலாக கொடுத்துக்கலாம். திராட்சை நல்லா பொரிஞ்சு குண்டு குண்டாக வந்துடுது. முந்திரி நல்லா வறுத்தாச்சு. இப்போ இதை இந்த தேங்காய் பாலில் சேர்த்துறேன். இதை பார்க்கும்போதே குடிக்கணும்னு தோணும். முந்திரி திராட்சை ஏலக்காய் எல்லாம் வயிற்றுக்கு வந்து இந்த தேங்காய் பால் வந்து ரொம்ப நல்லது. கால்சியம் இருக்கு நமக்கு. இது எப்போ வேணாலும் நம்ம பண்ணிக்கலாம். ஆடி பண்டிகைக்கு பண்ணிக்கலாம். உடனே இது மாதிரி வெல்லம் போட்டு பண்ணிக்கலாம். இதுல சர்க்கரை இல்லை. நாட்டு சர்க்கரை வேணுங்கிறவா வேணும் இருந்தா யூஸ் பண்ணிக்கோங்க. ஆனால் வெல்லம் தான் போடுற பழக்கம். நான் வெல்லம் தான் போட்டிருக்கேன். இப்போ இந்த ஆடி பண்டிகை thengai paal ரெடி ஆயிடுத்து. நீங்களும் ஆடி மாச பிறப்புக்கு இது மாதிரி thengai paal காய்ச்சி சுவாமிக்கு நைவேத்தியம் பண்ணிட்டு எல்லாருக்கும் கொடுக்கலாம். பொண்ணு மாப்பிள்ளை இருந்தால் அழைச்சு சீர் கொடுக்குறவா கொடுக்கலாம். நீங்கள் ஆடி பண்டிகைக்கு வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். Thangam mami samayal subscribe பண்ணுங்கள். மறுபடியும் அடுத்த ஒரு ரெசிபியோடு உங்களை எல்லாரையும் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.